ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினம் ஒரு ஷார்ட்கட்டில் நம்ம போட்டித் தேர்வு சிலபஸ் அடிப்படையில் இருக்கக்கூடிய முக்கிய பாடங்களுக்கு வந்து பாடவாரியாக வந்து முக்கியமான தலைப்புகளுக்கு எல்லாமே SHORTCUT வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி தினம் ஒரு ஷார்ட்கட்டில் வந்து ஆறாவது நாள் day6ல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம சிந்து சமவெளி நாகரிக லெசன் பார்த்தாச்சு. அண்ட் குப்தர்கள் லெசன் வந்து 2 நாளாக பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கும் குப்தர்கள் லெசன் கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன டாபிக் அப்படின்னா, பல்வேறு வரிகளின் பட்டியல் மற்றும் அதோட தன்மை. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 11ஆம் வகுப்பு வரலாறு பாட புத்தகத்தில் வந்து இருக்குது. பேஜ் நம்பர் 107. வேணால் நீங்கள் எடுத்து புக் எடுத்து இந்த டாபிக் பக்கத்துலேயே நான் சொல்லக்கூடிய ஷார்ட்கட்டை வந்து எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து குரூப் 4 அண்ட் போலீஸ் எக்ஸாமுக்கு தான் படிக்கிறேன், இதுவும் 11th 11ஆம் வகுப்பு படிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக படித்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் குரூப் 4க்குலாம் நீங்கள் கம்பல்சரி படித்து தான் ஆகணும். இப்போ ஒரு டாபிக் நம்ம சிலபஸில் வந்து குரூப் 4 சிலபஸில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது 6 to 12 எங்கெல்லாம் வந்து இருக்கோ அது எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். இதில் வந்து டவுட்டே இல்லை. ஸோ அந்த வகையில் இந்த டாப்பிக்கும் ரொம்ப முக்கியமான டாபிக் தான். இதில் இருந்து ஆல்ரெடி கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. நான் இந்த டாபிக்கான எக்ஸ்பிளைனே பாருங்கள், இதில் வந்து கொஞ்சம் பெருசாக தான் கொடுத்துருப்பாங்க. அதனால் இதுக்கு SHORTCUT ரெடி பண்ணுறதுக்குமே நான் ரொம்ப சிரமப்பட்டு யோசித்து தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ ஓகேவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் பாகா. இதை வந்து விளைச்சலில் அரசன் பெறும் வழக்கமான 6இல் ஒரு பங்கு தான் பாகா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விளைச்சலில் அரசன் பெறும் வழக்கமான 6இல் ஒரு பங்கு, இதுதான் பாகா. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பாகற்காய் விளைச்சல் செய்த அரசன் 6 நாளில் ஒரு பங்களா வீடு கட்டிட்டான். பாகற்காய் விளைச்சல் செய்த அரசன் 6 நாளில் ஒரு பங்களா வீடு கட்டிட்டான். பாகற்கா பாகற்கா பாகா வந்துருச்சா? அதுக்கப்புறம் விளைச்சல் செய்த அரசன் மூலமாக விளைச்சல்ல அரசன் பெறுறது அப்படின்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் 6 நாளில் ஒரு பங்களா, 6 நாளில் ஒரு பங்களா. ஸோ 6இல் ஒரு பங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் போகா. போகா அப்படிங்கிறது அரசருக்கு கிராமங்கள் வந்து அவ்வப்போது வழங்க வேண்டிய பழங்கள், விறகுகள், பூக்கள் போன்றவை தான் போகா அப்படிங்கிறாங்க. ஸோ அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாமே பழங்கள், விறகுகள், பூக்கள் இது எல்லாத்தையுமே கொண்டுட்டு போய் அந்த ஊரில் இருக்கிற அரசனுக்கு வந்து கொடுக்கணுமா, அதை தான் போகா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதை எப்படி நாம் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பூ பழம் விறகுலாம் பறிக்க போகாமல் படுத்திருந்தேன். எல்லாரும் பூ பழம் பறிக்க எல்லாமே போயிட்டாங்க, ஆனால் ஒருத்தன் மட்டும் பூ பழம் பறிக்க போகாமல் படித்திருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஸோ பூ பழம் பறிக்க, பூ பழம் மூலமாக பூ பழங்கள்லாம் கொடுக்கறது அப்படின்ட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் போகாமல், போகாமல் மூலமாக போகா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் கரா. கரா அப்படிங்கிறது கிராமத்தினர் மீது குறிப்பிட்ட கால இடைவெளியில் விதிக்கப்படும் ஒரு வரி. கிராமத்தினர் மீது குறிப்பிட்ட ஒரு கால இடைவெளியில் விதிக்கப்படும் ஒரு வரி தான் வந்து கரா அப்படிங்கிறாங்க.
இதை எப்படி நாம் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, குறிப்பிட்ட கால இடைவெளியில் வந்து காரை வந்து சர்வீஸ் செய்யணும். கார் 4 வீலர் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு டைம் வந்தாவே போய் சர்வீஸ்க்கு விடுவாங்க. சர்வீஸ்க்கு விட்டால் தானே வந்து அது நல்லா வந்து இருக்கும். ஸோ அதனால் இதுதான் SHORTCUT. குறிப்பிட்ட கால இடைவெளியில் காரை வந்து சர்வீஸ் விடணும். ஸோ குறிப்பிட்ட கால இடைவெளியில் மூலமாக குறிப்பிட்ட கால இடைவெளியில் விதிக்கப்படும் வரி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாமா. அதுக்கப்புறம் காரை மூலமாக காரை கரா அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பலி. பலி அப்படிங்கிறது வந்து ஆரம்பத்தில் விருப்பப்பட்டு வழங்கப்பட்ட வரியாக இருந்து பின்னர் வந்து கட்டாய வரியாக மாற்றப்பட்டது. இது ஒரு ஒடுக்குமுறை வரி. ஸோ வந்து ஆரம்பத்தில் வந்து மக்கள்லாம் வந்து அவங்களே வந்து விருப்பப்பட்டு வந்து அந்த வரியை கொடுத்துருக்காங்க. ஆனால் பின் நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா கட்டாயமாக நீங்கள் இது எல்லாமே இது கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி மாற்றிட்டாங்களாம். ஸோ அதனால் இது வந்து ஒரு ஒடுக்குமுறை வரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஆரம்பத்தில் உன்மேல் விருப்பப்பட்டேன், பின் கட்டையால் அடித்து ஒடுக்கி பலி கொடுத்தேன். ஒரு சில ஃபேக் லவர்ஸ்லாம் ஆரம்பத்தில் வந்து விருப்பப்பட்டு சுற்றுவாங்க, அதுக்கப்புறம் கட்டையால் அடித்து ஒடுக்கி பலியே கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் SHORTCUT. ஆரம்பத்தில் உன்மேல் விருப்பப்பட்டேன், பின் கட்டையால் அடித்து ஒடுக்கி பலி கொடுத்தேன். ஸோ இதன் மூலமாக ஆரம்பத்தில் உன்மேல் விருப்பப்பட்டேன் மூலமாக ஆரம்பத்தில் வந்து விருப்பப்பட்டு வழங்கப்பட்ட வரியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாமா. அதுக்கப்புறம் பின் கட்டையால் அடித்து பின் கட்டையால் அடித்தேன் மூலமாக பின்னர் வந்து கட்டாய வரியாக மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சா. அதேமாரி ஒடுக்கி மூலமாக ஒடுக்குமுறை வரி அப்படிங்கிறதையும் வந்து கொண்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் பலி கொடுத்தேன், பலி மூலமாக பலி அப்படிங்கிற அந்த வரியோட பேரையும் ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் உதியங்கா. உதியங்கா அப்படிங்கிறது காவல் நிலையங்கள் பராமரிப்பிற்காக விதிக்கப்பட்ட காவல் வரியாக இருக்கலாம் அல்லது நீர் வரியாக இருக்கலாம். எனினும் இதுவும் ஒரு கூடுதல் வரி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இது வந்து போலீஸ் ஸ்டேஷன்லாம் இருக்குல்ல, ஸோ அதை பராமரிப்பதற்காக விதிக்கப்பட்ட காவல் வரியாக இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லையா நீர் வரியாக வந்து இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் இதுவும் ஒரு கூடுதல் வரி தான் அப்படிங்கிறாங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சூரியன் உதயமானதும் வாசல் கூட்டி நீர் தெளித்து காவல் காத்தேன். சூரியன் உதயமானதும் வாசல் கூட்டி நீர் தெளித்து காவல் காத்தேன். இது நம்ம அன்றாட எல்லாருமே செய்கிறது தானே. ஸோ இதை மூலமாக எப்படி நாம் இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சூரியன் உதயமானதும் மூலமாக உதியங்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரியோட பேர் வந்துருச்சா.
அதுக்கப்புறம் வாசல் கூட்டி, கூட்டி மூலமாக கூட்டி கூடுதல் வரி, இதுவும் ஒரு கூடுதல் வரி தான், லாஸ்ட் லைன் இருக்கு இல்லையா? ஸோ கூட்டி மூலமாக கூடுதல் வரி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீர் தெளித்து, நீர் தெளித்து மூலமாக நீர் வரியாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் காவல் காத்தேன், காவல் காத்தேன். ஸோ காவல் மூலமாக காவல் நிலையங்கள் பராமரிப்பிற்காக விதிக்கப்பட்ட வரியாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் உபரிகரா. இதுவும் வந்து ஒரு கூடுதல் வரி தான். இது எதற்காக வசூலிக்கப்பட்டது என்பது குறித்து அறிஞர்கள் வந்து மாறுபட்ட விளக்கங்களை வந்து தருகின்றனர். அதாவது இதுவும் ஒரு கூடுதல் வரி தான். ஸோ ஆனால் இது வந்து எதுக்கு வசூலிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி வந்து ஒவ்வொரு அறிஞர்களும் வந்து மாறுபட்ட விளக்கங்களை வந்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, உன் பரிகாரம் மாறுபட்டதென கூட்டம் கூடி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உன்னுடைய பரிகாரம் மாறுபட்டதென கூட்டம் கூடி பேசிட்டு இருக்காங்க. ஸோ உன் பரிகாரம், உன் பரிகாரம் மூலம் உன் பரிகாரம் உபரிகாரா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மாறுபட்டதென மூலமாக அறிஞர்கள் வந்து மாறுபட்ட விளக்கங்களை வந்து தராங்க அப்படிங்கிறத வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கூட்டம் கூடி மூலமாக, கூட்டம் கூடி மூலமாக கூடுதல் வரி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஹிரண்யா. ஹிரண்யா அப்படிங்கிறது வந்து தங்க நாணயங்கள் மீது விதிக்கப்படும் வரி என்பது நேரடி பொருள். நடைமுறையில் இது சில குறிப்பிட்ட தானியங்களின் விளைச்சலில் ஒரு பங்கினை வந்து அரசின் பங்காக பொருளாக அளிப்பதாகும் அப்படிங்கிறாங்க. அதாவது தங்க நாணயங்கள் மீது விதிக்கப்படும் வரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் நடைமுறையில் வந்து என்னென்னா ஒரு சில குறிப்பிட்ட தானியங்களோட விளைச்சலில் ஒரு பங்கை வந்து அரசின் பங்காக வந்து பொருளாக அளிக்கிறது அப்படிங்கிறாங்க. அதாவது அவங்க நிலத்தில் விளையக்கூடிய தானியத்தில் ஒரு பங்கை வந்து பொருளாக வந்து அரசருக்கு வந்து கொடுக்கக்கூடியதான் ஹிரண்யா அப்படிங்கிறாங்க. ஸோ இதை நம்ம எப்படி SHORTCUT மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சரண்யா தங்க நாணயத்தை கொடுத்து குறிப்பிட்ட தானியத்தை பொருளில் வாங்கினாள். சரண்யாங்கிற தங்க நாணயத்தை கொடுத்து குறிப்பிட்ட தானியத்தை பொருளில் வாங்கினாள். ஸோ சரண்யா மூலமாக சரண்யா ஹிரண்யா அப்படின்னு சொல்லிட்டு வரியோட நேம் வந்துருச்சா. அதுக்கப்புறம் தங்க நாணயத்தை கொடுத்து தங்க நாணயத்தை மூலமாக தங்க நாணயங்கள் மீது விதிக்கப்படும் வரி அப்படிங்கிறத வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் குறிப்பிட்ட தானியத்தை கொடுத்து பொருளில் வாங்கினான் மூலமாக குறிப்பிட்ட தானியங்களின் விளைச்சல்ல ஒரு பங்கினை வந்து அரசின் பங்காக பொருளாக அளிப்பதாகும். பொருளில் குறிப்பிட்ட தானியத்தை இது மூலமாக குறிப்பிட்ட தானியங்களின் விளைச்சலில் ஒரு பங்கை வந்து அரசின் பங்காக பொருளாக அளிப்பது அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வாதபூதா.
வாதபூதா அப்படிங்கிறது வந்து காற்றுக்கும் ஆவிகளுக்கும் செய்ய வேண்டிய சடங்குகளுக்காக விதிக்கப்பட்ட வரியை, பல்வேறு வரியை தான் வாதபூதா அப்படிங்கிறாங்க. காற்றுக்கும் ஆவிகளுக்கும் செய்ய வேண்டிய சடங்குகளுக்காக விதிக்கப்பட்ட பல்வேறு வரிகளை தான் வாதபூதா அப்படிங்கிறாங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, வாத்தை, வாத்துன்னா அந்த பறவை வாத்து, வாத்தை வந்து பூதமிடமிருந்து காக்க காற்று கருப்பு ஆவிக்கு வந்து பல்வேறு சடங்குகள் செய்யப்பட்டது. வாத்தை பூதமிடமிருந்து காக்க காற்று கருப்பு ஆவிக்கு பல்வேறு சடங்குகள் வந்து செய்யப்பட்டது அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இதில் வாத்தை பூதமிடமிருந்து மூலமாக, வாத்தை பூதமிடமிருந்து மூலமாக வாத பூதா அப்படின்னு சொல்லிட்டு வரியோட பேர் வந்துருச்சா. அதுக்கப்புறம் காற்று கருப்பு ஆவிக்கு மூலமாக காற்றுக்கும் ஆவிகளுக்கும் செய்ய வேண்டிய சடங்குகள் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஹலிவகரா. ஹலிவகரா அப்படிங்கிறது வந்து கலப்பை வைத்திருக்கும் ஒவ்வொரு உழவரும் கட்ட வேண்டிய கலப்பை வரியை தான் ஹலிவகரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கலப்பை வைத்திருக்கும் ஒவ்வொரு உழவரும் கட்ட வேண்டிய கலப்பை வரி தான் ஹலிவகரா. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஹலிவகரா, ஹலிங்கிறத பார்த்தாவே உங்களுக்கு கண்டிப்பாக அந்த அலி அப்படிங்கிறது தான் உங்கள் மைண்டுக்கு வரும். ஸோ அதை வச்சு தான் நம்ம ஷார்ட்கட்டும் இது பண்ணுறோம். அலி வகையினராக இருந்தால் கூட கலப்பை வைத்து உழவு செய்தனர். அலி வகையினராக இருந்தால் கூட கலப்பை வைத்து உழவு செய்தனர். ஸோ அலி வகையினரா மூலமாக, அலி வகையினரா மூலமாக ஹலிவகரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரியோட பேர் வந்துருச்சா. அதுக்கப்புறம் கலப்பை வைத்து உழவு செய்தனர் மூலமாக கலப்பை வைத்திருக்கும் ஒவ்வொரு உழவரும் கட்ட வேண்டிய வரி கலப்பை வரி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இது ஒரு ஷார்ட்கட்காக தான், மற்றபடி யார் மனசையும் கஷ்டப்படுத்துறதுக்காக இல்லை. ஸோ யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா சுல்கா. சுல்கா அப்படிங்கிறது வர்த்தகர்கள் நகரத்திற்கோ துறைமுகத்திற்கோ கொண்டு வரும் வணிக சரக்குகளில் அரசருக்கான பங்கு. இதை வந்து சுங்க நுழைவு வரிகளுக்கு ஒப்பிடலாம் அப்படிங்கிறாங்க. வர்த்தகர்கள் நகரத்திற்கோ துறைமுகத்திற்கோ கொண்டு வரும் வணிக சரக்குகளில் அரசருக்கான பங்கு, இதை வந்து சுங்க நுழைவு வரிகளுக்கு ஒப்பிடலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இது இவ்வளோ பெருசாக இருக்குது, நாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, வணிகர்கள் வந்து சரக்கு பட்டலில் வந்து மில்கா பிரெட்டை வந்து நுழைத்தனர். வணிகர்கள் வந்து சரக்கு பட்டியலில் மில்கா பிரெட்டை வந்து நுழைத்தனர். ஸோ வணிகர்கள் சரக்கு பட்டியலில் மூலமாக வணிக சரக்குகளில் கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மில்கா மில்கா பிரெட்டை மூலமாக மில்கா சுல்கா அப்படின்ட்டு அந்த வரியோட பேரையும் ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நுழைந்தனர் மூலமாக இது நுழைவு வரிகளுக்கு ஒப்பிடலாம் அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் கிளிப்தா, லாஸ்ட் ஒன் இது கிளிப்தா அண்ட் உபகிளிப்தா. இது என்ன அப்படின்னா நிலப்பதிவின் போது விதிக்கப்படும் விற்பனை வரியை தான் கிளிப்தா அண்ட் உபகிளிப்தா அப்படிங்கிறாங்க. ஸோ இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கிளியை விற்பனை செய்தால் அதை வந்து நிலா பதிவு செய்து தண்டனை விதிக்கும். பொதுவாக நம்ம அனிமல்ஸ் பறவைகள்லாம் வந்து சேல்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ கிளியை வந்து விற்பனை செய்தால் அதை வந்து நிலா பதிவு செய்து தண்டனை விதிக்கும். ஸோ கிளியை மூலமாக, கிளி மூலமாக கிளிப்தா உபகிளிப்தா ரெண்டுலேயுமே கிளிப்தாலையும் உபகிளிப்தாலையும் கிளி கிளின்னு வருது இல்லையா? ஸோ கிளி மூலமாக கிளிப்தா உபகிளிப்தா அப்படின்ட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நிலா பதிவு செய்து, நிலா பதிவு செய்து மூலமாக நிலா பதிவு நிலப்பதிவு, நிலப்பதிவின் போது விதிக்கப்படும் விற்பனை வரி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் இதாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்களே இது பார்த்துருப்பீங்க. இது டாபிக், இது நிறைய பேர் இதை வந்து படிக்கிறதுக்கே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க, படிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு வந்து SHORTCUT ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதுக்கே நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பாராட்டை தெரிவிச்சிடலாம். ஏன் அப்படின்னா ரொம்பவே இதுக்கு தான் டைம் எடுத்தது. இதுக்கும் சரி, அடுத்த வரப்போகிற ஒரு டாப்பிக்கும் சரி, ரெண்டுக்குமே ரொம்ப SHORTCUT ரெடி பண்ணுறதுக்கு இதாக இருந்தது. SHORTCUT கொஞ்சம் பெருசாக இருந்தாலுமே நீங்கள் வந்து அதில் டைரெக்டாக கொடுத்துக்கிறத ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும் நம்ம கொடுத்துக்கிற SHORTCUT மூலமாக, SHORTCUTனு சொல்ல முடியாது, அதை வந்து நம்ம ஈஸி பண்ணி கொடுத்துருக்கேன். இதை படித்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான அந்த பொருளை வந்து ஈஸி பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வகையில் ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 200 SHORTCUTS, ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு மட்டும் 200 SHORTCUTS அடங்கிய PDF material வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபர் ப்ரைஸில் வந்து வெறும் 200 ரூபாய்க்கு தான் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். என்னென்ன 200 டாபிக் வந்து SHORTCUT ரெடி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் குறை இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.